அஞ்சாமை, ஈகை, அழிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. துணிவு, இரக்க சிந்தனை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி ஆகிய நான்கு பண்புகளும் அரசர்க்கு அரசுக்கு உரிய தகுதிகள் என்றார் வான்புகழ் கொண்ட வள்ளுவன். ஆனால் தமிழகத்தை தற்போது ஆள்பவர்களின் தகுதி அடிப்படை தேவைகளுக்கே போராடிக் கொண்டிருக்கும் மக்களின் துயர் துடைக்க வேண்டிய அரசு முடங்கி கிடக்கிறது. கடந்த ஓராண்டுக்கும் மேலாக தமிழகம் போராட்ட களத்தின் தாயகமாகவே மாறி வருகிறது. மக்களின் போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவன்தான் மகத்தான தலைவன் என்ற தலைவர் கலைஞரின் வரிகளுக்கு செயல் வடிவம் தந்து மக்களோடு கைகோர்த்து போராட்ட களங்களில் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் போராடிக் கொண்டிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவராய் பொறுப்பேற்றதும் எதிர்க்கட்சியாக செயல்படுவோம், எதிரி கட்சியாக ஒருபோதும் செயல்பட மாட்டோம் என்று அவர் கூறியதை இன்றும் கடைபிடித்து வருகிறார்.
சட்டப்பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற மு.க. ஸ்டாலின் என்னும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
பதவியேற்ற நாளிலிருந்து இன்று வரை அடக்கப்படும் ஒடுக்கப்படும் மக்களின் உரிமை குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார். ஒரே இரவில் யாரும் எதிர்பாரா நேரத்தில் நம் கைப்பணம் அனைத்தும் மதிப்பிழந்ததாக அறிவித்த மோடியின் சர்வாதிகார பேச்சை கண்டித்து இது மக்கள் மீது தொடுக்கப்படும் உள்நாட்டு போர் என சாட்டையடி அறிக்கை கொடுத்தார் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின்.
போராட்டம், போராட்டம், திமுகவின் போராட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மோடி அரசை கண்டிக்கிறோம்.
அன்றைய நாட்களில் மக்கள் படும் துயரங்களை வங்கி வாசலில் காத்திருந்த மக்களை நேரில் சென்று விசாரித்தார். பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி மனித சங்கிலி, பெரும் திரள் ஆர்ப்பாட்டம் என பல்வேறு போராட்டங்களின் மூலம் இன்று வரை அந்த நடவடிக்கையை உறுதியாக எதிர்த்து வருகிறார். தமிழ் மக்களின் பண்டிகையான தை திருநாள் கொண்டாட்டங்களில் ஒரு பகுதியான ஜல்லிக்கட்டு என்னும் தமிழர் மரபு விளையாட்டை நடத்துவதற்கு கூட இந்த ஆட்சியில் மிகப்பெரிய போராட்டம் தேவைப்பட்டது. ஜல்லிக்கட்டிற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் உண்ணாவிரதம், வாடிவாசலில் ஆர்ப்பாட்டம் என பல்வேறு போராட்டங்களை நடத்தியது. இந்த எழுச்சியை கண்டு தமிழகம் முழுவதும் மக்கள் தன்னெழுச்சியாக போராடத் தொடங்கினர். மெரினா கடற்கரையே குலுங்கியது. மாணவர்களும் இளைஞர்களும் கடல் அலை என திரண்டு ஆர்ப்பரித்தனர். இந்த போராட்டத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் மெரினா புரட்சி என பெயர் சொல்லி நேரில் சென்று வாழ்த்தி ஆதரவும் தெரிவித்தார். கலாச்சாரத்தை மீட்டுத் தந்த போராட்டத்திற்கு பின்பு அதிமுக அரசின் மீது நம்பிக்கை இழந்த விவசாய பெருமக்கள் தங்களின் வாழ்வாதாரத்திற்காக தலைநகர் சென்று போராடினர். இந்நிலையில்தான் ஸ்டாலின் டெல்லிக்கு சென்று அவர்களோடு கைகோர்த்தார்.
மத்தியில் இருக்கக்கூடிய அரசும் அதேபோல் தமிழக அரசும் இதை பற்றி கவலைப்படாமல் இருப்பது உள்ளபடியே வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் இதுவரையில் தமிழக வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போயிருக்கக்கூடிய கொடுமை தொடர்ந்து தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
அவர்களுக்கு உரிய அந்த உதவித்தொகையை கூட வழங்க முடியாத நிலையில இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது.
விவசாயிகள் படும் வேதனைக்கு விடிவு காணும் வகையில் அனைத்து கட்சிகளின் கூட்டத்தை கூட்டி தமிழகம் தழுவிய முழு அடைப்பு, ரயில் மறியல் போன்ற போராட்டங்களை முன்னெடுத்ததோடு வறட்சியால், அரசின் அலட்சியத்தால் மாண்ட விவசாயிகள் ஒவ்வொருவர் வீட்டிற்கும் நேரில் சென்று அவர்களுக்கு தோள் கொடுத்தார். நீட் எனும் சமூக அநீதியை நமது மாணவர்கள் மீது அரசு வலுக்கட்டாயமாக திணித்த போது அதனை முதலில் எதிர்த்தவர் எதிர்க்கட்சித் தலைவர் MK stalin. நீட் தேர்வினால் ஏற்படும் ஆபத்துகளை மக்கள் உணர வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் கருத்தரங்கம் நடைபெற்றன. சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் என திமுக நடத்திய போராட்டங்களில் மாணவர்களும் பங்கு பெற்றனர். இவற்றை துச்சமென நினைத்த அரசுகள் நீட் தேர்வை அமல்படுத்தின. அதன் விளைவு அனிதா என்னும் இளம் தளிரின் இழப்பு. அனிதாவின் மரணம் மத்திய மாநில அரசாங்கங்களால் நிகழ்த்தப்பட்ட கொலை என்று கடுமையாக குற்றம் சாட்டிய ஸ்டாலின் அனிதாவின் இறுதிச் சடங்கிலும் பங்கேற்றார். திமுக ஆட்சிக்கு வந்ததும் நிச்சயம் நீட் துரத்தப்படும் என்று தெரிவித்தார்.
சொன்னார்களே, சட்டமன்றத்தில் 2 மசோதாக்கள் ஏகமனதாக நிறைவேற்றி தந்தோம். ஆளுங்கட்சி கொண்டு வருகிறது என்பதற்காக அரசியல் பார்க்கல. இது தமிழ்நாட்டு மாணவருடைய பிரச்சனை, இது நம்முடைய மாணவருடைய பிரச்சனை என்பதை தெளிவாக உணர்ந்த காரணத்தால் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து ஒட்டுமொத்தமாக ஒற்றுமை உணர்வோடு முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு ஏகமனதாக அந்த 2 மசோதாக்களை நிறைவேற்றி அதற்கு பிறகு 1/2/2017 அந்த 2 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு டெல்லிக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட அந்த 2 மசோதாக்கள் இருட்டறையில முடக்கி வைக்கப்பட்டது. இளைஞர்களின் சாபம் உங்களை சும்மா விடாது.
இந்த ஆட்சியின் துணை இருந்தால் கொசு கூட கொலை செய்யும் என்பதை போல் பல உயிர்களை டெங்கு கொசுக்கள் பறித்தது. கொசுவை ஒழிக்க வேண்டிய அரசோ இறந்தவர்களின் எண்ணிக்கையை மறைத்துக் கொண்டிருந்தது.
இந்த செயலை கடுமையாக விமர்சித்த திரு மு.க. ஸ்டாலின் அரசு மருத்துவமனைகளில் ஆய்வு நடத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு வேண்டிய மருத்துவ உதவிகள் கிடைக்கச் செய்தார். விஷ்ணுபிரியா, அரியலூர் நந்தினி, ஹாசினி, எய்ம்ஸ் சரவணன், JNU Muthukrishnan, காவல் ஆய்வாளர் பெரியபாண்டி என இந்த ஒரு வருடத்தில் மட்டும் எதிர்கால ஆளுமைகளை இந்த அரசின் செயலற்ற தன்மையால் இழந்து தவிக்கிறோம் என வேதனை தெரிவித்து அவர்களின் இறப்புக்கு நீதி கிடைக்க அனைத்து முயற்சிகளையும் ஸ்டாலின் மேற்கொண்டு வருகிறார். மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் தலைமைச் செயலகத்தில் மத்திய படை வருமான வரி சோதனை, மத்திய அமைச்சராக இருந்தபோது வெங்கைய நாயுடுவின் ஆய்வு, பாஜக ஆளாத மாநிலங்களில் ஆளுநர்களின் ஆய்வு என மத்திய அரசின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான செயலை கடுமையாக எதிர்த்தவர் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின். ஆளுநரின் ஆய்வுக்கு திமுகவினர் காட்டிய கருப்பு கொடியில் இன்றும் பிரதிபலிக்கிறது திமுகவின் மாநில சுயாட்சி கொள்கை. மாணவி வளர்மதி, சமூக ஆர்வலர்கள் ஜெயராமன், திருமுருகன் காந்தி கைது, கௌரி லங்கேஷ் படுகொலை என அரசின் ஜனநாயக படுகொலைகளையும் கடுமையாக விமர்சித்தார். இயற்கை பேரிடர்களை விட இந்த அரசுகள் ஏற்படுத்தும் இடர்கள்தான் அதிகளவில் மக்களை சிரமப்படுத்துகிறது. சென்னையின் வார்தா புயலால் ஏற்பட்ட பாதிப்புக்கு பிறகும் இவர்கள் விழித்துக் கொள்ளாததன் விளைவு ஒக்கி புயலில் புரிந்தது. மழையும் தான் மீனவர்களையும் விவசாயிகளையும் உயிர் பலி வாங்கி வருகிறதா? இல்லை இல்லை, அரசின் சுயலாபம்தான் என்கிறது ராமநாதபுரத்தைச் சேர்ந்த மீனவர் பிரிட்ஜோவின் படுகொலை.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால் கதி கலங்கிய அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்ட ஓலமிட்டனர்.
விவசாயம் பண்ணவங்க எல்லாமே கடைசியில எல்லாரும் பிச்சை எடுக்கிறதுனாலுமே வரும். இந்த ONGC இருக்கிறதுனால விவசாயம் பண்ண முடியல. விவசாயம் இல்லைன்னா உலகமே சுடுகாடாகும். இத மாநில அரசு சரி மத்திய அரசு சரி 74 நாள் ஆகியும் அது கண்டுக்கிறதே இல்லை. அதனால எடப்பாடி சொன்னாரு சட்டப்பேரவையில 2 ஜீப்பு உடஞ்சிருச்சு, ஒரு நாங்க மக்கள் கல்ல தூக்கி போட்டது தப்பு தான், நாங்க ஒத்துக்கிறோம். அதெல்லாம் சட்டப்பேரவை சொல்லாத எடப்பாடி மோட்டார் பைக் உடஞ்சிருக்கான், ஜீப் உடஞ்சிருக்கான், இது ஒரு விஷயம் சட்டசபையில வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா 2 பெண்ணுக்கு கர்ப்பப்பை இறங்கிருக்கு, ஒரு பெண்ணுக்கு கால் உடஞ்சிருக்கு, அந்த பெண்ணு கூட இங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இது என்ன நியாயம்? மனுஷ உயிர் முக்கியமா இல்ல ஜீப்பு முக்கியமா? நீங்களே சொல்லுங்க.
எங்க பிள்ளைங்க ஆரோக்கியமா இருக்கணும். இனி பிறக்க போற பிள்ளைங்க ஆரோக்கியமா இருக்கணும். தண்ணியில ஆயில் கலந்துட்டு அமிலத்தன்மை கலந்துட்டு விஷத்தை ஒவ்வொரு நாளும் எங்க குழந்தைக்கு கொடுக்கும் போது அவ்வளவு வேதனையோட கொடுக்கிறோம்.
அவையெல்லாம் காதில் விழாமல் துயில் கொண்ட அரசுக்கு எதிராக கதிராமங்கலத்திலும் நெடுவாசலிலும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களோடு கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளை கண்டித்தார்.
போராடுகிற உங்களுக்கு பக்கத்திலிருந்து நாங்களும் துணை நிற்க காத்திருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. எந்த இதை கூட உங்களை தூண்டிவிட்டு போயிட்டேன் என்று சொல்லி என் மீது வழக்கு போடுவார்கள். போட வேண்டும். அப்படி போட்டால்தான் இன்னும் இந்த போராட்டத்திற்கு வலு கிடைக்கும். போடுங்கள், காத்திருக்கிறேன். அதை சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
நாட்டின் தண்ணீர் பஞ்சத்தை கருத்தில் கொண்டு அரசு செய்ய தவறிய பணிகளை சுட்டிக்காட்டிய செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் அப்பணியை தூர்ந்து போன நீர்நிலைகளை தூர்வாரும் பொறுப்பை திமுகவினர் நிறைவேற்றுவார்கள் என அறைகூவல் விடுத்தார்.
ஆளுங்கட்சியின் அலட்சியமும் அறியாமையும் தான் நம்ம விவசாயிகளும் பொதுமக்களும் கஷ்டப்படுறதுக்கு ஒரே காரணம். 34 ஆறுங்க, 89 அணைங்க, 39,000 குளங்க, 70,000 ஊரணி குட்டைங்க அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. இதை பராமரிக்கிறது அரசின் கடமை தானே. ஆனா நடந்தது என்ன? இன்னைக்கு இதுல பல ஏரிங்க இருக்கிற இடம் தெரியாம காணாம போச்சே. நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டா ஏரி எங்க போகும்? அந்த ஆக்கிரமிச்ச நிலத்துல மழை பெஞ்சா வெள்ளமாத்தானே மாறும். கடந்த 6 வருஷத்துல இந்த அரசு தூர்வாரிச்சா? சரியா தூர்வாரி நீர் சேகரிப்பு நிலங்களை பராமரிச்சிருந்தா நமக்கு இந்த பஞ்சமும் வறட்சியும் வந்திருக்குமா? நினைச்சு பாருங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தானே வெள்ளத்துல தவிச்சோம்.
அந்த வெள்ள நீர் வீணா கடலுக்கு போகாம சேகரிச்சிருந்தோம்னா இன்னைக்கு நிலைமை வந்திருக்குமா? இதுல வேடிக்கை என்னன்னா, அதிமுக அரசு கணக்குப்படி 3500 கோடி நீர்நிலைங்க பராமரிக்கிறதுக்கு செலவு செஞ்சதா கணக்கு காட்டியிருக்கு. எப்படின்னு புரியல இல்ல? யோசிச்சு பாருங்க.
எதிர்கட்சியாக இன்றைக்கு பொறுப்பில் இருந்தாலும் 89 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆக அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாத தொகுதிகளாக இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளிலும் ஆங்காங்கு இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள், திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பை பெற்று இது போன்ற தூரெடுக்கிற குளங்களில் இருக்கக்கூடிய அந்த குப்பை குளங்களை எல்லாம் தூரெடுக்கக்கூடிய ஒரு நிலையை திட்டமிட்டு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பணியை முதல் பணியாக, முதல் கட்டமாக சைதை தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் சிறிய முயற்சியோடு இந்த பணி இங்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பணி இந்த இடத்திலே மட்டும் அது முடிந்து விடாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நீரை சேமித்து வைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்குகிற அந்த சிறப்பான திட்டத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னின்று விரைவில் நடத்தி முடிக்க இருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அதன் பொருட்டு தமிழகத்தின் அனைத்து நீர்நிலைகளும் செம்மைப்படுத்தப்பட்டன. நீராதாரம் பெருகியது. மக்கள் மகிழ்ந்தனர்.
1000 அரசியல் பணிகளுக்கு இடையிலும் எதிர்க்கட்சித் தலைவரின் சமூக பணியினை மக்கள் வெகுவாக பாராட்டினர். இத்தனை கொடுமைகளையும் மக்களின் துயரங்களையும் எடுத்துரைப்பதற்காக நடைபெற வேண்டிய சட்டமன்றம் இன்று பதவி வெறியர்களின் கூடாரமாக மாறியிருக்கிறது. இவற்றை கண்டித்தும் மக்கள் மன்றத்தில் திமுக மாபெரும் போராட்டங்களை எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் தொடர்ந்து நடத்தி வருகிறது. ஆளும் கட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதோடு நிற்பது அல்ல எதிர்க்கட்சியின் வேலை. மக்களோடு இணைந்து மக்களின் துயரங்களை உணர்ந்து அவர்களோடு போராட்ட களத்தில் போராடி உறவாடி பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுத் தருவதுதான் எதிர்க்கட்சித் தலைவரின் பணி என அந்த பதவிக்கு புது இலக்கணம் படைத்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். முதலமைச்சர் என்னும் பதவியை விட எதிர்க்கட்சி தலைவர் என்னும் பணியினை கொண்டு மக்களின் இதய சிம்மாசனத்தில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின்.